Hi everyone, welcome to Option Tamil Trader. நம்ம சேனலில் பகிர்ற அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே, சரிங்களா? ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 9:50 கிட்ட நம்மளுக்கு ஓப்பன் கொடுத்து என்ன பண்ணாங்கன்னா க்ளோசிங் வந்து ஃபஸ்ட்டு 5 மினிட் க்ளோசிங் வந்து ஒரு 9:25 அந்த ரேஞ்சில் வந்து க்ளோஸ் ஆனாங்க, சரிங்களா? ஸோ நம்ம அதை பேஸ் பண்ணி என்ன எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஃப்ரைடே எடுத்திருந்த அதே ஸ்ட்ரைக்கே நம்ம எடுத்திருந்தோம், சரிங்களா? ஸோ ஃப்ரைடே வந்து நம்ம வந்து ஏடிஎம் வந்து எதை கன்சிடர் பண்ணியிருந்தோம்னா 24,950. ஸோ 24,900 அந்த இதையும் நம்ம வந்து என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஸோ ரெண்டையுமே நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கலாம், எடுத்திருந்திருக்கலாம். ஸோ ஆனால் நம்ம வந்து 950 ஏன் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதுதான் வந்து என்ன செஞ்சிருந்தாங்க, மார்க்கெட்டில் ஏடிஎம்மாக வந்து இருந்திருந்தாங்க, சரியா? அதுதான் வந்து நம்மளுக்கு மீட் ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், அதை எடுத்திருந்தோம், ஓகேங்களா? சரி, ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 113 அப்படின்ற லெவலுக்கு கீழே இருந்தாங்க. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 113 அப்படின்ற லெவலுக்கு பிலோ தான் இருந்தாங்க, சரியா? அது பிலோ இருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஓப்பன் பிலோவும் இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு மார்க்கெட்டில் வந்து அதாவது நம்மளுக்கு பிரீமியத்தில் வந்து ஒரு பெருசான ஒரு மூமெண்டம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு. ஸோ அப்படி தான் இருந்தாங்க இன்னைக்கு. ஸோ அதனால் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா ஸோ சைடுவேஸ் மூமெண்டத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து என்ன செஞ்சிருந்தேன், நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் சொல்லியிருந்தேன், சரியா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு நம்மளுக்கு மீட் ஆகி டாமினேட் பண்ணி நம்மளுக்கு கால் ஆப்ஷன் மேலே போகிறாங்க. 113 அப்படின்ற லெவலை வந்து என்ன செய்யல, அவங்களால பிரேக் பண்ண முடியல. ஸோ பிரேக் பண்ண முடியாமல் அகைன் வந்து கீழே வராங்க, சரியா? நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட் லெவல் 71.83 பைசா, சரிங்களா? ஸோ அந்த 71 ரூபா அப்படின்ற இடத்துல இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு புட் ஆப்ஷன் என்ன பண்ணுறாங்க, மேலே போகிறாங்க, சரியா? அவங்களுக்கு மேலே போகிறாங்க. ஸோ மேலே போயிட்டு நம்மளுக்கு எது வரைக்கும் போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 108 அப்படின்ற லெவல் வரைக்கும் போயிருக்காங்க, சரியா? 108 அப்படின்ற லெவல் வரைக்கும் போயிட்டு அகைன் என்ன பண்ணுறாங்க, கீழேயே வராங்க, சரியா? ஏன்னா அவங்களால மேலே வந்து போக முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்தாச்சு. யாரு இண்டெக்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சாச்சு, சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்துட்டாங்க. ஸோ சிந்தட்டிக் ஃபியூச்சர்லேருந்து என்ன பண்ணுறாங்க, அகைன் நம்மளுக்கு இங்கேருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகுது, சரியா? ஸோ அதனால நம்மளுக்கு என்ன ஆகலை, கால் ஆப்ஷன் வந்து சப்போர்ட் லெவல் கூட நம்மளுக்கு வரல. அகைன் வந்து என்ன பண்ணுறாங்க, மீட் ஆகிறாங்க. மீட் ஆகிட்டு அகைன் வந்து டாமினேட் பண்ணி யார் போகிறாங்க, கால் ஆப்ஷன் வந்து மேலே போகிறாங்க, சரியா? அகைன் நம்மளுக்கு கால் ஆப்ஷன் தான் என்ன பண்ணுறாங்க, டாமினேட் பண்ணி மேலே போகிறாங்க. புட் ஆப்ஷன் அகைன் நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சுட்டாங்க, சப்போர்ட் லெவல் வந்துட்டாங்க. சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணி கீழே வராங்க, சரியா? ஸோ மார்க்கெட்டில் வந்து இதுதான் நடந்திருந்தது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி இன்னும் பார்த்துருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்திருந்தது 950 இல்லையா, 950 எடுத்திருந்தோம். ஸோ நான் கொஞ்சம் வெளியே போனதுனால இது வந்து என்னால் கவனிக்க முடியல, ஃபாலோ பண்ண முடியல. ஸோ நான் வந்து அப்டேட் பண்ண முடியல என்னால் டெலிகிராம் குரூப்பில், சரிங்களா? ஸோ ஆனால் நம்ம எப்படி பார்த்துருக்கலாம் அப்படின்றதையும் நான் இப்போ சொல்கிறேன். ஸோ நம்மளுக்கு வந்து 24,000 வந்துருச்சு, 24,900 வந்துருச்சு இல்லையா மார்க்கெட்டு. 24,900க்கு வந்து என்ன செஞ்சாச்சு, நம்மளுக்கு வந்து சப்போர்ட் எடுத்து நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர்ல என்ன செய்றாங்க, மார்க்கெட் மேலே போகிறாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து 24,900 அதையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வெள்ளிக்கிழமை சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம என்ன செஞ்சிருக்கலாம்னா அதையும் நம்ம இப்போ பார்ப்போம், சரிங்களா? அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,900, சரிங்களா? 24,900 பேஸ் பண்ணி நம்ம எடுக்கும் பொழுது இங்கே என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே நம்மளுக்கு இவங்க சிந்தட்டிக் ஃபியூச்சர் சாரி இந்த நம்ம மிட் லெவலுக்கு மேலே தான் இருக்காங்க மார்க்கெட்டு ஓப்பனிங்ல இருந்து கால் ஆப்ஷன். ஸோ அகெயின் நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, மிட் லெவலுக்கு கீழே வராங்க. நம்மளுக்கு அதே மாதிரி இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா புட் ஆப்ஷன் நம்மளுக்கு 71 ரூபாய் அப்படின்றதுக்கு மேலே வராங்க. அகைன் நம்மளுக்கு கீழே போகிறாங்க, சரிங்களா? ஸோ இவங்க மேலே வந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கணும், மார்க்கெட் இங்கே சிந்தட்டிக் ஃபீச்சர் பிலோ இருக்கணும், சரிங்களா? சிந்தட்டிக் ஃபீச்சர் பிலோ இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு கீழே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நம்ம என்ன பண்ணலாம், தேடலாம், சரிங்களா? நம்ம சிந்தட்டிக் ஃபீச்சர் மேலே இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், கால் ஆப்ஷன் தான் நம்ம வந்து ஃபோக்கஸில் இருக்கணும், சரிங்களா? கால் ஆப்ஷனில் தான் நம்ம என்ன செய்யணும், ஃபோக்கஸில் இருக்கணும், சரியா? ஸோ அகைன் நம்மளுக்கு இன்னொன்று சொல்கிறேன், நம்மளுக்கு சிந்தட்டிக் ஃபீச்சர் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்பொழுது நம்ம சிந்தட்டிக் ஃபீச்சர் மேலே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கால் ஆப்ஷன் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து என்ன செய்யலாம், ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? ஸோ அதையும் நம்ம வந்து இதில் நல்லா கொள்ளணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து R1 வரைக்கும் போயிட்டாலும் நம்மளுக்கு என்ன ஆகும், மார்க்கெட் கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து புட் ஆப்ஷன் தான் நம்ம வந்து என்ன செய்யணும், ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, அதில் வந்து நம்ம வாய்ப்புகளை தேடணும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்கு, இவங்க சிந்தட்டிக் ஃபீச்சர் பிலோ வந்து வரல. ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, அகைன் வந்து நம்மளுக்கு 113 அப்படின்ற லெவலை வந்து மிட் லெவலை வந்து நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, பிரேக் பண்ணி மேலே போகிறாங்க, சரியா? பிரேக் பண்ணி மேலே போகும் என்ன ஆயிருக்குன்னா மார்க்கெட்டு நம்மளுக்கு அகைன் ரொம்ப ஸ்லோ மூமெண்டம், சரியா? ரொம்ப ஸ்லோவாக வந்து என்ன செஞ்சிருக்காங்க, மேலே வந்து போயிருக்காங்க. 165 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு போயிருக்காங்க. ஸோ இவங்க வந்து R1 அந்த ரேஞ்ச் வந்து ரீச் ஆகிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 166 ரூபா அப்படின்ற ஒரு லெவலுக்கு வந்து போகிறாங்க. நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா S3க்கு வந்து நம்மளுக்கு சப்போர்ட் எடுத்து S3ல வந்து என்ன செய்கிறாங்க, மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? நம்ம இன்னொரு வழியை எப்படி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம அதான் நம்ம வெள்ளிக்கிழமை சொல்லியிருந்தோம். அதாவது 24,950 அதையும் நம்ம எடுத்துக்கலாம், 24,900 அதையும் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுதான் இங்கே வந்து என்ன செஞ்சிருக்கு, நடந்திருக்கு. மார்க்கெட் வந்து 25,000 வரைக்கும் நம்மளுக்கு போயிட்டு அகைன் என்ன பண்ணியிருக்காங்க, ரிவர்சல் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்திருக்காங்க. யாரு புட் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு S3ல சப்போர்ட் எடுத்துட்டு நம்மளுக்கு மார்க்கெட் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? மார்க்கெட்டில் வந்து இன்னைக்கு வந்து இதுதான் நடந்தது. ஓகேங்களா? ஸோ நம்ம நாளைக்கு என்ன லெவல் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகே, நாளைக்கு என்ன லெவல் அப்படின்றத நம்ம இன்னைக்கு இண்டெக்ஸ்லையும் பார்த்துடலாம். அதே சமயம் ப்ரீமியத்துக்கு என்ன லெவல் அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி. ஸோ எப்பவும் போல தான் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, செட்டில்மெண்ட் ப்ரைஸில் நம்மளுக்கு எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து டிஃப்ரென்ஸ் நம்ம கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,000. சரிங்களா? 25,000ல தான் நம்மளுக்கு கால் ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா 73 அப்படின்ற க்ளோசிங் ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. புட் ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா 81 அப்படின்ற க்ளோசிங் ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ அதுதான் வந்து நம்மளுக்கு என்ன செய்யுது, டிஃப்ரென்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், ஏடிஎம்மாக கன்சிடர் பண்ணிட்டு நம்ம அதை வச்சு நம்ம இன்னைக்கு வந்து லெவல்ஸ் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகே, சரி, இப்போ நம்ம லெவல்ஸ் பார்த்துடலாம். நம்மளுக்கு ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுக்கு ஃபியூச்சர் எந்த இதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,991. சரிங்களா? 24,991 அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, சிந்தட்டிக் ஃபியூச்சராக கிடச்சிருக்கு. நம்மளுக்கு R1 வந்து பார்த்தீங்கன்னா 25,072 அப்படின்ற லெவல் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? R2 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25,135. ஓகேங்களா? அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி S1 வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் 1 நம்மளுக்கு 24,918 அப்படின்ற லெவல் வந்து கிடச்சிருக்கு. அதாவது 24,918. S2 வந்து பார்த்தீங்கன்னா 24,857. சரிங்களா? 24,857 அப்படின்றது நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, சப்போர்ட் லெவலாக வந்து கிடச்சிருக்கு, S2வா வந்து கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு என்ன செய்யுது, நாளைக்குள்ள மார்க்கெட்டுக்கு லெவல்ஸாக வந்து இருக்கு. ஸோ இப்போ நான் சொல்கிறேன், மார்க்கெட் வந்து gap up or gap down ஆகும்பொழுது நம்மளுக்கு என்ன செய்யும், இந்த லெவல்கள் வந்து மாறும். சரியா? அதாவது 50 பாயிண்ட் 50 பாயிண்ட்டுக்குள்ள வந்து நம்மளுக்கு gap up or gap down நடந்துச்சு அப்படின்னா, அதாவது பாசிட்டிவ் ஓப்பன் நெகட்டிவ் ஓப்பன் நடந்தது அப்படின்னா இந்த லெவல்ஸ் வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு அதிகமான கேப் அப் ஒரு 100 பாயிண்ட்டுக்கு மேலே நம்மளுக்கு கேப் அப் கேப் டவுன் நடந்தது அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்யணும், இந்த லெவல்ஸ் வந்து மாற்றணும். சரிங்களா? அப்போ நம்ம இந்த லெவல்ஸ் வந்து மாற்றணும். ஓகே, சரி சரி, நம்ம இப்போ வந்து ப்ரீமியத்தில் என்ன லெவல்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? ஸோ இந்த லெவல்ஸ் தான் வந்து நம்மளுக்கு இன்னைக்கு இண்டெக்ஸுக்கு நாளைக்கு உண்டான லெவல்ஸாக இருக்குது. சரிங்களா? இந்த லெவல்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
நம்ம இண்டெக்ஸ் லெவல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, நம்மளுக்கு இப்போ இண்டெக்ஸ் லெவல்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிட் லெவலாக என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா 77. சரிங்களா? அதாவது 77 அப்படின்றது நம்மளுக்கு மிட் லெவலாக இருக்குது. R1 வந்து பார்த்தீங்கன்னா 138. சரிங்களா? 138 அப்படின்ற லெவல்ஸ் வந்து இருக்கு. அதுக்கப்புறமா நம்மளுக்கு R2 வந்து பார்த்தீங்கன்னா 173 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. R3 வந்து பார்த்தீங்கன்னா 207 அப்படின்ற லெவல் வந்து இருக்கு. சரிங்களா? இந்த மூணு லெவல் வந்து நம்மளுக்கு தடுப்பாக இருக்கும். சப்போர்ட்டாக வந்து எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக வந்து நம்மளுக்கு பார்க்கும் பொழுது 38, 29, 19. சரிங்களா? இந்த மூணு லெவலும் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாக வந்து இருக்கு. ஓகே, ஸோ நம்ம நாளைக்கு ட்ரை பண்ணும் பொழுது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இன்னொன்று நான் சொல்கிறேன், நம்ம இதுதான் எடுக்கணும்னு இல்லை, அதாவது இந்த 25,000 தான் நம்ம எடுத்து நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. ஸோ நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இதுக்கு மேலே இருக்கிறது, சரிங்களா, 100 மேலே என்ன இருக்கோ, 120க்கு மேலே என்ன இருக்கோ அதையும் நம்ம எடுத்து என்ன செய்யலாம். இது வந்து ஏடிஎம் அப்படின்னா நம்ம ஐடிஎம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு நம்ம அதை வந்து என்ன செய்யலாம்னா இதை மிட் லெவலாக நம்ம மாற்றிக்கலாம். இதை மிட் லெவலாக வந்து நம்ம எதை மாற்றிக்கலாம்னா இந்த 138 அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, ஸோ நம்ம அதை வந்து மிட் லெவலாக மாற்றிட்டு ஸோ அதுக்கு உண்டான இதை R1 R2வாக மாற்றிட்டு ஸோ இந்த லெவல், அதாவது நம்ம 77 இருக்குன்னு பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம சப்போர்ட் லெவலாக மாற்றிக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து இந்த இதை தான் நம்ம ஏடிஎம்மாக எடுக்கணும் அப்படின்னு இல்லை, நம்ம ஐடிஎம் கூட எடுத்து நம்ம என்ன செய்யலாம், அதை நம்ம வாட்ச் பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு எப்பவுமே என்ன செய்வோம் அப்படின்னா 100 அபோவ் இருக்கிறத நம்ம வந்து என்ன செய்வோம், எடுக்கிறதுக்கான, அதாவது ட்ரேட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து தேடுவோம். சரியா? அதுக்காண்டி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை கூட எடுத்துட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். அதான் சொல்கிறேன் இல்லையா, இந்த நம்ம லெவல் கொடுக்குறோம் இல்லையா, இந்த லெவல்ஸை வந்து நீங்கள் எந்த ஸ்ட்ரைக்கில் வேணாலும் போடலாம். சரியா? எந்த ஸ்ட்ரைக்கில் வேணாலும் போட்டாலும் நம்மளுக்கு என்ன செய்யும், இந்த லெவல்ஸ் ஒர்க் ஆகும். ப்ரீமியத்தில் வந்து இந்த லெவல்ஸ் வந்து எந்த ஸ்ட்ரைக்கில் போட்டாலும் இந்த லெவல்ஸ் வந்து ஒர்க் ஆகும். புரியுதுங்களா? ஓகே, ஸோ அதனால நம்ம நாளைக்கு என்ன செய்யலாம், நீங்கள் நாளைக்கு வந்து நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து அதில் வந்து ஸ்ட்ரைக் வந்து ஷேர் பண்ணுவேன் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ நம்ம இதை வந்து இந்த லெவல்ஸ் வந்து எது பேஸ் பண்ணி எடுத்திருக்கோம் அப்படின்னா 25,000. ஓகேங்களா? 25,000 கால் அண்ட் புட்டை வச்சு பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதுதான் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி என்னவா இருக்குது, ஏடிஎம்மாக வந்திருக்காங்க. சரிங்களா? ஏடிஎம்மாக வந்து என்ன செய்கிறாங்க, அதுதான் இருக்கிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், லெவல்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ நாளைக்கு வந்து மார்க்கெட் அதே மாதிரி தான் எப்பவும் சொல்கிறது தான், நம்ம மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆனாலும் சரி நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் மாற போகிறது கிடையாது. சரிங்களா? ப்ரீமியத்தில் வந்து நம்மளுக்கு லெவல்ஸ் என்ன செய்யாது, மாறாது. அதே மாதிரி நம்மளுக்கு இண்டெக்ஸில் வந்து லெவல்ஸ் வந்து மாறும். சரியா? இண்டெக்ஸில் லெவல்ஸ் மாறும், ப்ரீமியத்தில் லெவல் மாற போகிறது இல்லை. ஏன்னா ஏடிஎம், ஐடிஎம், ஓடிஎம் அதே இடத்துல தான் இருக்கும். நம்மளுக்கு ஸ்ட்ரைக் மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த லெவல்ஸை அப்படியே தான் வைக்க போகிறோம். நம்ம இண்டெக்ஸில் மட்டும்தான் லெவல்ஸ் மாற்றுவோம். சரிங்களா? ஸோ நாளைக்கு எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு பார்த்துட்டு நம்ம அதை முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். ஓகே, சரி, பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நாளைக்கு சந்திக்கலாம்.